ஆர்ப்பாட்ட ஊர்வலம். JR ஜெயவர்த்தனவினால் தயாரிக்கப்பட்ட மாகாண சபைகள் திட்டத்தை ஈழப் போராளி அமைப்புகள் நிராகரித்திருந்தன. தமிழர் விடுதலை கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், குமார் பொன்னம்பலம் ஆகியோர் மாகாண சபை திட்டத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தனர். மாகாண சபை திட்டத்தை எதிர்த்து 14/7/1986 அன்று யாழ்ப்பாணத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் நடைபெற்றன. கூட்டணி செயலதிபர் அமீர், ஈத்தோக்கா தலைவர் தொண்டமான், குமார் பொன்னம்பலம் ஆகியோர் மீது கண்டனம் தெரிவிக்கும் சுலோக அட்டைகளும் காணப்பட்டன. ஈழமே ஒரே தீர்வு, அரைகுறை தீர்வுகள் வேண்டாம் என்பதுதான் பிரதான கோஷம். இந்த ஆர்ப்பாட்டத்தினை தமிழீழ விடுதலை புலிகள், EPRLF, plot, Eros, டெலா ஆகிய 5 அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கூட்டணி பஞ்சு மெத்தையில்,
மக்கள் ராணுவ முகாமில் கூட்டணி ஏன் பதவி ஆசை இந்திய மத்திய அரசு இந்திய மத்திய அரசு இந்திய மத்திய அரசு மக்கள் சக்தி, மக்கள் சக்தி, எமது பரம்பரை எமது விடுதலை சர்வதேச விடுதலை, எமது விடுதலை, மக்கள் சக்தி, மக்கள் சக்தி, நாம் எதையும் இழப்போம், நாம் எதையும் இழப்போம்.
கூட்டணி பஞ்சு மெத்தையில் தீரவில்லையா? எங்களை அங்கீகரி, எங்களை அங்கீகரி, என்ன அங்கீகரி? மாபெரும் சக்தி, போர் போர் கையில், எமது கையில். சிரமங்கள் ஏற்படலாம், மயக்கங்கள், ஏதாவது முதலுதவி தேவைப்படின் பஸ் அதாவது எமர்ஜென்சி மெடிக்கல் சர்வீஸ் இங்கே காத்திருக்கின்றது. ஆகவே பல அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் முதலுதவி புரிவதற்காக வாகனங்கள் காத்திருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இடையூறு ஏற்பட்டால் வாகனங்களில் சென்று வாகனங்களில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கான முதலுதவி அளிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். ஆகவே உங்களுக்குரிய சிரமங்கள் இடையூறுகள் ஏற்பட்டால்
58இலும் இவர்கள் அங்கே கொழும்பிலே உல்லாசமாக பேச்சுவார்த்தை நடத்திய காலங்களிலே கிழக்கு எல்லைப்புறங்களில் நம்முடைய மக்கள் ஆயுதமேந்தி போராடி இரத்தம் சிந்திய வேளையிலும் இவர்கள் எம்மை காட்டிக் கொடுத்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள், இன்றும் காட்டிக் கொடுக்கின்றார்கள். அன்று நம்முடைய பிரதேசங்களை பறிகொடுத்தார்கள், விட்டுக் கொடுத்தார்கள். தங்களுடைய நலன்களை கொழும்பில் ஸ்தாபித்துக் கொள்வதற்காகவும் காட்டிக் கொடுத்திருக்கின்றார்கள், விட்டுக் கொடுத்திருக்கின்றார்கள். இன்று நாம் எத்தனையோ இழப்புகளை சந்தித்தும் எத்தனையோ தியாகங்களை செய்தும் பல தவறுகளை விட்டிருக்கின்றோம். அதிலிருந்து கற்றுக்கொண்டு வளர்ந்து வந்திருக்கின்றோம்.
எந்த லட்சியத்திற்காக நாங்கள் ஆயுதங்களை ஏந்தினோமோ, எந்த லட்சியத்திற்காக நாங்கள் போராட புறப்பட்டோமோ, அந்த இலட்சியத்தை இறுதி வெற்றி வரை போராடி அடைந்தே தீருவோம் என்ற உறுதியுடன் இன்று காலை மருதனாமடத்திலே ஆரம்பித்த இந்த ஊர்வலத்திலே பெருந்திரளாக கலந்து கொண்டு இங்கு குழுமியிருக்கின்ற பாசமிக்க ஈழ மக்களே, சக இயக்க போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி சார்பிலே எமது புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தினம் தினம் போராட்ட களத்திலே எதிரிகளுடன் துப்பாக்கி குழாய்களூடாக பேசுகின்ற நாங்கள் ஈழ மக்களாகிய உங்களோடு தொண்டை குழாய்களூடாக பேசுவதற்காக வந்திருக்கிறோம். கருத்துக்கள் மக்களை பற்றி கொண்டால் அவை சக்தியாக உருவெடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் மக்களுக்கு கருத்துக்களை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கிறோம். ஸ்ரீலங்கா அரசாங்கமானது இன்றைய நெருக்கடியான நிலையிலே உலகரங்கிலே தனக்கு ஆதரவை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் உலகரங்கிலே நிதி நெருக்கடிகள் ஏற்படுகின்ற காரணத்தினால் பொருளாதார உதவிகளை எல்லாம் ஸ்ரீலங்கா அரசுக்கு தரமாட்டோம் என்று பல்வேறு உலக நாடுகளும் இன்றைக்கு சொல்லுகின்ற காரணத்தினால் ஈழ மக்கள் இந்த அரசாங்கத்தையும், இந்த அரசாங்கத்தை மட்டுமல்ல, இந்த ஸ்ரீலங்கா நவபாத்திர வெறியர்களுடன் அடிக்கடி பேச்சுவார்த்தைகள் நடத்தி, சமரசங்கள் நடத்தி, ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு கொண்டு தங்களுடைய பாராளுமன்ற ஆசனங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக 35 வருட காலமாக ஏமாற்றிய தமிழர்களுடைய தலைமைகள் என்று கூறிக்கொள்கின்ற தமிழர் விடுதலை கூட்டணி போன்ற சந்தர்ப்பவாதிகளையும் எமது மக்கள் இனம் கண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். சிறந்த முயற்சி காட்டும் விதமாக இன்றைக்கு இவ்வளவு பெருந்திரளாக இந்த ஊர்வலத்திலே, இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஊர்வலத்திலே இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய எதிரிகள் எவ்வளவு தூரம் மக்களை ஏமாற்றினாலும் நீண்ட காலத்திற்கு எமது மக்களை ஏமாற்ற முடியாது என்பதைத்தான் இன்றைக்குள்ள ஊர்வலம் இன்றைக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. நான் எதிரிகளை மட்டும் சொல்லவில்லை, எங்கள் மத்தியிலே இருக்கின்ற பிற்போக்கு சக்திகளாக இருந்தாலும் சரி, மிதவாத தலைமைகளாக இருந்தாலும் சரி, அவர்களும் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த ஊர்வலம் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. இதே வேளையிலே இன்றைக்கு நீண்ட காலங்களுக்கு பின்னர் ஈழத்தின் விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடுகின்ற 5 இயக்கங்களும் ஒன்றுபட்டு இன்றைக்கு இந்த மாகாண சபையின் பிரச்சனைகளை ஒன்றுபட்டு குரல் கொடுத்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியடைய வேண்டிய விஷயம்.
குறைவின் பிரச்சனைகளாவது இப்படி ஒன்றுபடுகின்ற நிலைமையைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். ஆனால் இந்த நிலைமைகளை அதிக அளவிலே எடை போட்டு பார்த்து விடக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு ஈழப் போராட்ட இயக்கங்கள் மத்தியிலே ஐக்கியமின்மை என்பது காணப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. கடந்த காலத்தின் பல கசப்பான சம்பவங்களினால் எமது போராட்டத்திலே ஐக்கியமின்மை ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த ஐக்கியமின்மை என்கின்ற நிலைமை நீக்கப்பட வேண்டும். ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி அதிலே தெளிவாக இருக்கிறது. இலட்சியத்திலே எத்தனையோ இன்னல்கள் இடுக்கண்களுக்கு மத்தியிலே, இழப்புகளுக்கு மத்தியிலே எமது மக்கள் உறுதியாக இருந்து இறுதி வரை போராடுவோம் என்ற உறுதியுடன் இங்கே ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களை நடத்துகிறார்கள். அந்த உறுதியுடன் தான் சகல விடுதலை இயக்கங்களும் இருக்கிறார்கள் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் அவர்கள் இலட்சியத்திலே உறுதியாக இருந்தால் மட்டும் போதாது. அந்த இலட்சியத்தை அடைவதற்காக தங்களை எவ்வளவு தூரம் அர்ப்பணித்துக் கொண்டு மட்டும் இருந்தால் போதாது. அதற்கு மாறாக அந்த இலட்சியத்தை எவ்வளவு சுலபமாக எவ்வளவு குறுகிய காலத்திலே அடையலாமோ அந்த நிலைமைக்குரிய நடைமுறைகளை நமது போராட்டத்திலே ஏற்படுத்த வேண்டும். அப்படி உழைக்கின்ற பொழுதுதான் உண்மையான முறையிலே எமது ஈழதேச விடுதலைக்காக உழைக்கின்ற போராளிகளாக எமது மக்களுடைய விடுதலையை வெகு இலகுவிலே வெகு விரைவாக நாங்கள் காணக்கூடிய ஒரு நிலைமையை ஈழதேசத்திலே ஏற்படுத்த முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு ஈழ விடுதலை இயக்கங்கள் மத்தியிலே ஐக்கியம் என்பது முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு இயக்கங்களும் இந்த ஐக்கியம் என்கின்ற முயற்சியிலே ஈடுபட வேண்டும். கடந்த கால பல கசப்பான சம்பவங்களை எல்லாம் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து அவற்றை மக்கள் மத்தியிலே சுய விமர்சனபூர்வமாக ஏற்றுக்கொண்டு ஒரு புதிய நிலைமையை, ஆரோக்கியமான நிலைமையை எமது போராட்டத்திலே நாங்கள் தோற்றுவிக்க வேண்டும். மற்றது, கடந்த காலங்களிலே போராட்ட இயக்கங்கள் விட்ட பல தவறுகள் எங்களுடைய மக்கள் மத்தியிலே இருக்கிற மனநிலைகளை பாதித்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பாதிப்பு காரணமாக இந்த போராட்டத்திலே வெறுப்படைந்த பலர் இப்படிப்பட்ட நிலைமைகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு நிலைமைகளும் இப்படிப்பட்ட நிலைமைகள் போக்கப்பட வேண்டும். தொடர்ந்தும் இயக்கங்கள் தங்களுடைய கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டு மக்களை சரியாக அணிதிரட்டிக் கொண்டு ஒரு மக்கள் சக்தியாக எமது போராட்டத்தை மாற்ற வேண்டும். இன்றைக்குள்ள நிலைமையிலே இப்படிப்பட்ட சில பிரச்சனைகளில் மட்டும் ஐக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் ஒரு குறைந்தபட்சத்திற்காவது கொள்கை வேறுபாடுகள், நடைமுறை வேறுபாடுகள், இயக்கங்களுடைய தனித்துவம் இருக்கக்கூடிய விதமாக எங்களுடைய எதிரியை முறியடிக்கக்கூடிய அளவிற்கு குறைந்தபட்சமாவது நாங்கள் ஒரு பொது அரசியல் வேலை திட்டத்தின் அடிப்படையில், நாங்கள் ஒரு பொது ராணுவ வேலை திட்டத்தின் அடிப்படையில் எங்களுடைய ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும். இதிலே இந்த ஐக்கிய முயற்சிக்கு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி எந்த சமயத்திலும் குறுக்கே நிற்காது என்பதை எடுத்து கூறி, அதே போல மற்ற இயக்கங்களும் தங்களை பங்களிப்பை வேண்டும் என்று கூறி இறுதி வெற்றி வரை போராடி எங்கள் தேசத்தை மீட்டே தீருவோம் என்ற உறுதியுடன் உங்கள் மத்தியில் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
3ஆம் ஆண்டுக்கு பிறகு இங்கே தாங்கள் உயிர் வாழ முடியாது, தங்கள் குடும்பத்தினர் வாழ முடியாது, இவர்கள் எல்லோரும் உயிருடன் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலே உல்லாச கொட்டல்களிலே காலம் கழித்த இந்த தமிழர் விடுதலை கூட்டணி இன்று கொழும்புக்கு வந்திருக்கின்றார்கள். ஏன்? அதைத்தான் நாங்கள் உண்மையாக கண்டறிய வேண்டும். இதுக்கு முன்னம் எங்கள் அதாவது ஆவரங்கால் மகாநாட்டிலே பட்டுக்கோட்டை தீர்மானத்திலே Tamil பேசும் மக்கள் ஒட்டுமொத்தமான தீர்வு ஈழம்தான், தனிநாடுதான். இதற்காக நாங்கள் எதையும் செய்ய தயங்க மாட்டோம், தம்பிமார்கள் எங்களுடன் இருக்கின்றார்கள், நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராட தயார் என்று கூறிய இந்த தமிழர் விடுதலை கூட்டணியினர் இன்று திரும்பவும் கொழும்புக்கு வந்திருக்கின்றார்கள். மாகாண சுயாட்சி, முதலமைச்சர், உபஜனாதிபதி, போலீஸ் அத்தியட்சர்கள் போன்ற பதவிகளை தாங்கள் பெற்று தங்கள் குடும்பம், தங்களை சார்ந்தவர்கள் நல்வாழ்க்கையுடன் திரும்பவும் வாழ்வதற்கு.
நமக்கு முன்பே பேசிய தமிழீழ மக்கள் விடுதலை கழக பிரதிநிதி தெரிவித்தபடி இந்தியா நம்மை பகடைக்காயாக பாவிக்க முனைகிறது என்றும் அதற்கு நாம் இடங்கொடோம் என்றும் தெரிவித்திருந்தார். இதை போலவே ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியைச் சேர்ந்த பிரதிநிதி பேசுகையிலும் கூட இந்தியாவிடமிருந்து நாம் ஆயுதங்களையும் ஏனைய உதவிகளையுமே எதிர்பார்த்திருக்கின்றோம் என்பதையும் ஆயுத போராட்டத்தின் மூலம்தான் நாம் விடுதலையை வென்றெடுக்க முடியும் என்பதையும் பற்றி தெரிவித்திருந்தார். இதே போன்றே ஹீரோஸ் பிரதிநிதியும் தமிழீழ இராணுவ பிரதிநிதிகளும் எமது காலினூடாகத்தான் நாம் விடுதலையை பெற்றெடுக்க முடியும் என்பதில் மிக அழுத்தம் திருத்தமாக தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இப்படி இந்த வகையில் அனைவரும் ஒரே மித்து நமது லட்சியம் தமிழீழம் வென்றதில் நாம் போராடித்தான் இதை பெற வேண்டும் என்று அனைத்து இயக்க பிரதிநிதிகளும் தெரிவித்ததிலிருந்து நாம் ஓர் மிக தெளிவான முடிவை அடையக்கூடியதாக உள்ளது. அதாவது ஆயுத போராட்டத்தினூடாகத்தான் நாம் தமிழீழ விடுதலை போராட்டத்தை வென்றெடுக்க முடியும் என்று படிப்படியாக அனைத்து பிராந்தியங்களுமே நமது பூரண கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இன்று தமிழீழத்திற்காக மரணித்த போராளிகள், மக்கள், இவர்கள் அனைவருடைய ஆத்ம லட்சியத்திலிருந்து நாம் ஒருபோதும் கடைசி வரையும் விலவோம் என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்று வரை நமது விடுதலை இயக்கத்தில் ஏறக்குறைய 350 போராளிகள் வரை மரணமடைந்திருக்கின்றனர். நமது மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். சக விடுதலை அமைப்புகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். எனவே இவர்களுடைய இறுதி லட்சியத்திற்காக நாம் இறுதி வரை போராடியே தீருவோம். இதில் எவ்வித ஐயமும் இல்லை. சகல Tamil பேசும் மக்களும் சிறு குழந்தை முதல் சகலருமே இதில் இந்த விடுதலையை மக்கள் விடுதலை ஆக்குவது தமிழீழ மக்கள் தான். இதில் நீங்கள் ஒவ்வொருவரும் காட்டிய இன்று போல் அனைவரும் காட்டும் ஒத்துழைப்பின் ஊடாகத்தான் நாம் தமிழீழத்தை வென்றெடுக்க முடியும். எனவே அனைவரும் இந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பூசா முகாம். சந்தேகத்தின் அடிப்படையில் பெருந்தொகையாக கைது செய்யப்படும் Tamil இளைஞர்களை காலியிலுள்ள பூசா முகாமில் தடுத்து வைத்தது JR அரசு. 5000க்கும் மேற்பட்ட Tamil இளைஞர்கள் பூசா முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். ஜேர்மனியில் ஹிட்லர் காலத்தில் இருந்த மனித வதை முகாம்களோடு பூசா முகாம் ஒப்பிடப்பட்டது. JR கண்டனங்களை எல்லாம் காதில் போட்டுக் கொள்ளவில்லை. பூசா முகாமில் இளைஞர்களை அடைப்பது தொடர்ந்தது. இட நெருக்கடி, சுகாதாரக்கேடு போன்றவற்றால் பூசா முகாமில் தொற்று நோய்கள் பரவின. பாதிரியார் படுகொலை. யாழ்ப்பாணத்தில் உள்ள தோளக்கட்டி பகுதியில் புகுந்த இராணுவத்தினர் அங்குள்ள கத்தோலிக்க மதகுரு ஒருவரை சுட்டனர். 20/6/1986 அன்று இச்சம்பவம் நடைபெற்றது. வணக்கத்துக்குரிய வின்சென்ட் லோட்ஸ் என்னும் மதகுருவே சுட்டுக் கொல்லப்பட்டவராவார். அவருக்கு வயது 65. இந்தியாவின் பெங்களூரைச் சேர்ந்தவர். வசாவிளானிலிருந்து பலாலி நோக்கி சென்று கொண்டிருந்த இராணுவத்தினரே மதகுருவை சுட்டனர். இதனை அடுத்து தோளக்கட்டி பகுதியில் நிலை கொண்டிருந்த படையினர் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இராணுவத்தினர் திரும்பிச் சென்றனர். முகாம் தாக்குதல். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிரானில் இருந்த புலிகளது முகாம் ஒன்றை இராணுவத்தினர் தாக்கினார்கள். மாங்கேணி இராணுவ முகாமிலிருந்து சென்ற இராணுவத்தினரே தாக்குதலில் ஈடுபட்டனர். அந்த தாக்குதலுக்கு காரணமான மாங்கேணி இராணுவ முகாமை தாக்க திட்டமிட்டனர் புலிகள். 5/7/1986 இரவு 11:55 புலிகளது கேரளா அணிகள் தாக்குதலை ஆரம்பித்தன. இராணுவத்தினரும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டனர். புலிகள் தமது தாக்குதல் நடவடிக்கைக்கு RPG தாக்குதலையே பிரதானமாக நம்பியிருந்தனர். RPG பொறுத்த நேரத்தில் கைவிட்டது. எனவே தாக்குதலை நிறுத்திவிட்டு திரும்பியது புலிகளது அணி. மாங்கேணி தாக்குதலுக்கு முன்பாக பனியங்கேணி, காயல்கேணி ஆகிய பாலங்கள் புலிகளால் தகர்க்கப்பட்டன. மாங்கேணி இராணுவ முகாமுக்கு உதவிகள் வருவதை தடுப்பதற்காகவே பாலங்கள் தகர்க்கப்பட்டன. ஆனாலும் மாங்கேணி இராணுவ முகாம் தாக்குதல் புலிகளுக்கு வெற்றியாக அமையவில்லை. 20 பேர் பலி. அனுராதபுரத்திலிருந்து மன்னாருக்கு சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்ற திட்டமிட்டது JR அரசு. அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க காணி குடியேற்ற மேல் அதிகாரிகள் மன்னாருக்கு சென்றனர். மேலதிகாரிகள் 5 பேரும் ஜீப் ஒன்றில் சென்று கொண்டிருந்த போது கன்னிவெடி வெடித்தது. 5 பேரும் பலியானார்கள். கன்னிவெடி தாக்குதலை நடத்தியது புலிகள் இயக்கத்தினர். இதே காலப்பகுதியில் திருகோணமலையில் குமரேசன் கடவை என்னும் Tamil கிராமம் கோமாங்கடவை என்று பெயர் மாற்றப்பட்டது. அக்கிராமத்தில் குடியேறியிருந்த சிங்கள மக்கள் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். அதில் 20 பேர் கொல்லப்பட்டனர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.